என்றால் எப்போ எதை இழப்போம் என்று நமக்கே தெரியாது. அருமை, அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை.
அடி எல்லா
கிரிஜாக்கா ஹாய் ஹாய் ஹாய். ரோலக்ஸ் தம்பி, அக்கா சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா?
எனக்கு தெரியல.
நான் சாப்பிட்டேன்.
எனக்கு தெரியும்.
சூர்யா ஹாய் ஹாய் சூர்யா. சரிங்க, ஓகேங்க.
ஏ, அது வரமாட்டேங்குதுடா. R
லைவுக்கு வந்த எல்லாரும் ஒரு like பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்க.
I lucky lucky number one one is
புதுசா வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. like thank you தம்பி. ரோலக்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சா? சாப்பிட்டாச்சா? டியூட்டி எப்படி போச்சு?
வா.
எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you தம்பி, thank you.
Lucky number two is
Rolex bro hi அப்படிங்கிறாங்க. Guna bro.
Sulakala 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 R Y lucky Y lucky three three is a three three லக்கலா three லக்கலா three லக்கலா
Munusamy hi hi Munusamy, வாங்க, வணக்கம், welcome. நான் சாப்பிட்டேன் அக்கா, சூப்பர். வந்தாச்சா அப்ப நேரத்துக்கு வீட்டுக்கு? Guna bro ஹாய்ங்கிறாங்க Rolex தம்பி. அந்த வீட்டுக்கு போங்கயா.
R Y lucky Y lucky number four four is a four four லக்கலா four four லக்கலா four R Y lucky Y lucky number five five is a five five லக்கலா.
வந்துட்டேன் அக்கா. okay okay தம்பி. என்ன சாப்பிட்ட ரோலக்ஸ் தம்பி? குணாபுரம் நீங்க சாப்பிட்டீங்க?
R Y lucky Y lucky number six six yes six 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 லக்கலா six லக்கலா six six லக்கலா six லக்கலா six லக்கலா six R I R Y lucky Y lucky seven seven is yes.
நீங்க வீட்டுல போய் சாப்பிடணுமா? O India, S India. அந்த வீட்டுக்கு போகணுமா? அப்போ இது யார் வீடு? அந்த ரூமுக்கு போங்கோ, அந்த ரூமுக்கு போ. இங்கதான் உட்காந்துருக்கானுங்க, என்னை விட்டு நகர மாட்டேங்கிறானுங்க. இங்க தோசைக்கா. ஓ சூப்பர், செம்ம செம்ம.
Seven
திவில் hello திவில்.
seven is seven seven
BGM hi hi BGM. பெரியம்மா ரோலக்ஸ் இது சூப் இது அடியே ஸ்டிக்கர் அடியே குணாபுரம் sticker அடிங்களே.
seven eight R Y lucky number eight lucky number eight eight is a face eight is a face face ரக்கலா face ரக்கலா face ரக்கலா face
பெரியம்மான்னு சொல்லதான் ஞாபகம் வருது. பெரியம்மா வருவாங்கன்னு நினைக்கேன், தெரியல. sticker அடிங்களே, sticker அடிங்க. அக்கா வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம், welcome.
R Y lucky Y lucky number nine lucky number nine nine is a
வாருங்கள் வாருங்கள் பாருங்கள். புஜிமா like thank you. வச்சிட்டோம்ல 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 வச்சிட்டோம்ல, கண்டுபிடிச்சிட்டோம்ல.
nine is a sign sign is a sign லக்கலா sign லக்கலா
roll தங்கம் அப்படிங்கிறாங்க. ரூபாக்கா, ரூபாக்கா சாப்பிட்டீங்களா ரூபாக்கா அப்படிங்கிறாங்க.
வா.
ஜிலேபி வேண்டாங்க, தமிழ்ல அழகா அழகா தமிழ்ல comment பண்ணுங்க.
R Y lucky Y lucky number lucky number 10 10 is a sun sun
jalebi வேண்டாங்க, ரொம்ப தித்திப்பா இருக்கும். செல்ல பெரியம்மா ஹார்ட் கொடுக்காங்க ரோலக்ஸ் தம்பி. டேய் இங்க நான் பேச கேட்பாங்களா, நீங்க பாடுறது கேட்பாங்களா?
நீ போங்க இது போ.
போதும் விளாட அவர் காலில் விழுவாங்க.
அக்கா இந்த போட்டோ எனக்கு அனுப்புங்க.
போ.
கண்டிப்பா குணா தம்பிமா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. பெரியம்மா சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. சத்தம் போடாம விளையாடுங்கப்பா.
எந்திச்சு போடா, எந்திச்சு போடா, எந்திச்சு போடா.
ஹார்ட் ஹார்ட்டு எங்க சிஸ்டருக்கு, என்னோட செல்ல அக்காவுக்கு ஹார்ட்.
போதும், ஹோம்ஒர்க் போடா, ஹோம்ஒர்க்
நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யாரு?
பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. மெம்பர் ஆப்ஷன் இருக்கு, மெம்பர் ஆப்ஷன்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணுங்க. தங்கம் சுரேஷ்குமார் வாங்க, வணக்கம், welcome. Guna தம்பி மான் ஹார்ட் எடுக்கிறாங்க ரூபாக்கா. ஏய் பிரியாமா, மியா, பிரியாமா, உன் ஷார்ட்ஸ்ல நான் பார்த்து பார்த்து சிரிச்சு கிடந்தேன். ஏமா அந்த பொண்ணு அப்படி அந்த ஆளை துரத்துது, குண்டாலாம் பறக்குதுமா. யாரும்மா அந்த பொண்ணு? உங்க வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணாமா அந்த பொண்ணு? மியா ஹாய், கிரிஜா அக்கா ஹாய், ரோலு குட்டி ஹாய், ரோபா அக்கா ஹாய், குணா குகை நாங்களும் வந்துட்டோம்ல, திரும்பி வந்துட்டோம்ல, நாங்களும் திரும்பி வந்துட்டோம்ல. ரூபாக்கா உங்களுக்கு இந்த பிளேஸ் ஞாபகம் இருக்கா? பிரியாமா வணக்கம் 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 பிரியாமா. சாப்பிட்டாச்சா பிரியாமா? ரோல் தங்கன் ஹார்ட் எடுக்கிறாங்க ரூபாக்கா. ஐயோ அழுகுறாரே இவர், என்னாச்சுன்னு தெரியல இவருக்கு. 20வது லைக் டன் அக்கோ. தேங்க்யூடா தேங்க்யூடா தேங்க்யூடா. நெட்டு சுத்துது போச்சா அக்கா, அது போச்சு. பிரியாக்கான்னு ஹார்ட் எடுக்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. நெட்டு சுத்துது, ஐயோ நான் என்ன பண்ணுவேனே பெரியம்மா அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. பிரியா செல்வன் ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம ரூபாக்கா. ரோலக்ஸ் நேற்று நைட்டு லைவ் 1 மணிக்கு வரைக்கும் ஓடிச்சு. நேற்று நைட்டு லைவ் 1 மணி வரையும் ஓடிச்சு தெரியுமா? பிரியா வந்தாங்க, பிரியா செல்லோ அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.